ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. இன்றைக்கான விலாகில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, விஜயதசமி ஸ்பெஷல் தாங்க. 5 டேஸ்க்கு முன்னாடி பெரிய மாலை அமாவாசை போச்சு இல்லைங்களா? மாலை அமாவாசை பூஜையை முடிச்சுட்டு ஈவினிங்க்கு மேலே நாங்கள் வந்து சென்னையில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போயிருந்தோங்க. நம்ம சென்னையிலே வந்து இருக்கிற பிக்கஸ்ட் டெம்பிள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் தாங்க. அந்த கோவிலில் வந்து விஜயதசமி ஸ்பெஷல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே வந்து சரௌண்டிங்கில் இருக்கிற கோவில் எல்லாம் கூட பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக நல்லா கிராண்டாக இருக்கும். அதை பார்க்கறதுக்காகவே நாங்கள் சரி இயர்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் இந்த விஜயதசமி வருதுன்னாலுமே நாங்கள் போயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் விஜயதசமி ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாப்பூரில் கொலு ஸ்ட்ரீட் தாங்க. நாங்கள் வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு உடனே பக்கத்துலேயே வந்து கொலு ஸ்ட்ரீட் இருக்கும், அதையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து திரும்பி வருவோம். அதுக்காகவே நாங்கள் போவோம். இப்போ நம்ம கபாலீஸ்வரன் கோவிலுக்குள்ளே போயிட்டு நம்ம ஈஸ்வரனை வந்து தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். இதுதாங்க கோவிலுடைய மெயின் கோபுரம். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், போயிருப்பீங்க, கண்டிப்பாக போயிருப்பீங்க. சப்போஸ் அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல தரிசனமாகவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு வந்து நம்ம அண்ணாமலையரை தாங்க நாங்கள் வச்சுருப்பாங்க ரெண்டு சைடுமே. அவங்களுக்கு அன்னைக்கு வந்து தங்க கவசம் போட்டு வச்சுருந்தாங்க. அன்னைக்கு கோவிலில் வந்து நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த அண்ணாமலையர் தான் பாருங்க தங்க கவசத்தில் உட்காந்துருக்காரு. உட்காந்து அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து சுற்றிட்டே வரணும். சுற்றிட்டு வந்தோம்னா கோவிலில் ஃபுல்லாக லைட் செட்டிங்க, ஃபுல்லாக சரியான லைட் செட்டிங்கு. விஜயதசமி ஸ்பெஷல்.
நம்ம மயிலாப்பூர்
ஈஸ்வரனுடைய பேர் கபாலீஸ்வரன் சொல்லிட்டும் அம்பாலை கற்பக அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவோம். இந்த கோவிலில் வந்து அம்பாளை தரிசனம் செஞ்சுட்டு தான் அதுக்கடுத்தது ஈஸ்வரனை தரிசனம் செய்கிற மாதிரி ரெண்டு கருவறை கோவில் இருக்குது. நம்ம ஈஸ்வரன் வந்து சுயம்பு மூர்த்தியாக கோவிலில் காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோவில் வரலாற்று பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இந்த கோவிலில்
நம்ம பார்வதி தேவி மயிலாக தோன்றி சிவபெருமானை வணங்கி பாப விமோசனம் அடைஞ்சிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் நம்ம சிவபெருமான் கிட்ட பார்வதி தேவி திருநீற்றுடைய மகிமையை சொல்லுங்க சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
அப்போ நம்ம
சிவபெருமான் திருநீற்றுடைய மகிமையை வந்து பார்வதி தேவிக்கு வந்து சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் பார்வதி தேவி கவனத்தை திரும்புகிற மாதிரி மயில் நின்றுட்டு இருந்துச்சான்.
அங்கே ஒரு
அந்த மயிலை பார்த்துட்டே இருந்தாங்களாம் பார்வதி தேவி. அப்போ சிவபெருமானுக்கு கோபம் வந்து, நான் திருநீற்றுடைய மகிமையை சொல்லிட்டு இருக்கேன், நீ மயிலை பார்த்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோபம் வந்து, நீ அடுத்த ஜென்மத்தில் மயிலாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டாராம்.
உடனே
பார்வதி தேவி ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். எனக்கு இதுலேருந்து பாப விமோச்சனம் கிடைக்கணும் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு சிவபெருமான், நீ வந்து பூலோகத்தில் தொண்டை நாட்டில் வந்து தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ தான் மயிலாக பிறந்து புன்னை மரத்து அடியில் நம்ம பார்வதி தேவி மயிலாப்பூர் என்ற திருமயிலை என்ற ஊரில் வந்து தவம் செஞ்சு இங்கே வந்து பாவ விமோச்சனம் பெற்றாங்களாம். அதனால தான் இந்த ஊருக்கு மயிலை அப்படின்ற பெயர் வந்ததாம்.
நம்ம
கபாலீஸ்வரனுடைய கோவில் கோபுரத்திலேயே மயிலும் சிவலிங்கமும் இருக்கிற மாதிரி தோற்றம் இருக்குங்க கோபுரத்துக்கு மேலே. இப்படி தான் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் தோன்றிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
நம்ம
பார்வதி தேவிக்கு பாவ விமோச்சனம் கிடைச்சி மயிலாக இருந்தவங்க பெண்ணாக தோற்றம் மாறி கற்பகாம்பாலா காட்சி அளிக்கிறாங்க. அடுத்தது கபாலீஸ்வரன் என்ற பேர் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் பிரம்மதேவன் தலைகணத்தில் இருந்தபோது அவருடைய ஒரு தலை கபாலத்தை கிள்ளி வீழ்த்தி எறிந்த இடம் அப்படின்னும் சொல்லப்படுது.
நம்ம
தலை கபாலத்தை கிள்ளி வீழ்த்தி இருந்ததுனால தான் கபாலீஸ்வரன் அப்படின்ற பெயர் வந்ததாம்.
அதுக்கு
அடுத்தது தான் பிரம்மதேவன் தன்னுடைய தவறை உணர்ந்து சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டு தன்னுடைய முழு ஆற்றல் சக்தியை இந்த கோவில் தலத்துல பெற்றாராம்.
அதற்கு
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானும் வேல் பெற்ற இடம் அப்படின்னும் சொல்லப்படுது.
அதற்கு
அடுத்தது திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் தேவாரம் பாடிய இடம்னும் சொல்லப்படுது. இப்படி தான் நம்ம கபாலீஸ்வரன் கோவில் வந்து தோன்றியதா சொல்லப்படுது.
நம்ம
கபாலீஸ்வரன் கோவிலுக்கு போனாலுமே நம்மளுடைய பாவ விமோச்சங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும்.
மகா
மகாலய அமாவாசை அன்னைக்கு நாங்கள் கபாலீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே யாசகத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு 5 பேருக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து திரும்ப வந்தாச்சு. இதுக்கு அடுத்தது தான் நம்ம வந்து கொலு ஸ்ட்ரீட்டை பார்க்க போகிறோம்.
இதுதான்.
தாங்க கொலு ஸ்ட்ரீட்டுடைய ஸ்டார்டிங் வந்து ஃபுல்லாக கண்ணு கெட்டின தூரம் வரையும் கொலு பொம்மைகள் தாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரையும் நிறைய பொம்மைகள் தான் இருக்கும். எதை பார்க்கறது எதை விடுறதுனே தெரியாது. அவ்வளோ அழகாக இருக்கும் ஸ்ட்ரீட் பார்க்கவே. ஃபுல்லாக வந்து கடாட்சமாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த கொலு ஸ்ட்ரீட்டை நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு விளாக்ல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.